வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் தனித்துவமான ஒரு ட்ரூஸ் இன மக்களின் வரலாற்று செய்திகளையும், நேற்று சிரியாவில் இந்த செய்திகளை தொடர்ந்து பார்த்து வந்தவர்களுக்கு தெரியும், நிறைய உயிரிழப்புகள், கொத்து கொத்தாக பிணங்கள் இருக்கும் வீடியோவுகள் டெலிகிராம் சேனல் போன்ற ட்விட்டர் போன்ற தளங்களில் இரு பக்கமும், அதாவது ட்ரூஸ் இன மக்கள் அதிகம் இறந்து கிடந்த பிணங்களும், சிரிய மக்கள், சிரிய இராணுவ வீரர்கள் அதிகம் உயிரிழந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் நேற்று அதிகமாக பரவியது. இந்த ட்ரூஸ் இன மக்கள் அதிகம் இறப்பதைக் கண்டு உடனடியாக இஸ்ரேல் இந்த ட்ரூஸ் இன மக்கள் எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய நண்பர்கள், அவர்களுக்காக நாங்கள் எப்போதும் துணை இருப்போம் என சிரிய மக்களுக்காக, அதாவது சிரியாவில் குடியிருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக அருகில் உள்ள இஸ்ரேல் நாடு சிரியாவின் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த இஸ்ரேல் இந்த ட்ரூஸ் இன மக்களுக்காக அனுசரணை காட்டுவதும் அவர்களுக்காக பரிந்து பேசுவதும் எதென்ன காரணத்தினால்? இந்த ட்ரூஸ் இன மக்களின் மத வழிபாட்டு சடங்குகள் எப்படி இருக்கும்? மற்ற மதங்களில் இருந்து இந்த ட்ரூஸ் இன மக்கள் எப்படி வேறுபடுகிறார்கள்? பாலஸ்தீனத்துடன் தற்போது நடைபெற்று வரும் சண்டையில் ஹமாஸ் தாக்குதலில் இறந்து போகும் வீரர்கள் யார்? அவர்கள் இஸ்ரேலிய வீரர்களா அல்லது அவர்கள் ட்ரூஸ் இன மக்களா? இதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். சிரியா, இஸ்ரேல், லெபனான், ஜோர்டான் போன்ற நாடுகளில் பரவலாக காணப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த உலகிலே இவர்கள் 8 லட்சம் முதல் 10 லட்சம் மக்கள் தான் இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய மக்கள் தொகையில் 2 அல்லது 3%, அதாவது 1லிருந்து 1.5 லட்சம் மக்கள் மட்டுமே இஸ்ரேலுடைய மக்கள் தொகையில் இருக்கிறார்கள். இது இஸ்ரேலுடைய எல்லையான சிரியாவில் வந்து அந்த ட்ரூஸ் இன மக்கள் அந்த பார்டரில், சிரியாவுடைய பார்டர்லேயும் இருக்கிறாங்க, இஸ்ரேலுடைய பார்டர்லேயும் வந்து இருக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து இஸ்ரேலுக்கு மிக விசுவாசமாக இருப்பார்கள். அந்த இஸ்ரேலுடன் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எந்த பாதுகாப்பு இடையூறு வந்தாலும், இவர்களுக்கு எந்த இடையூறு வந்தாலும் இஸ்ரேல் இராணுவமோ அமெரிக்காவோ எங்களுக்கு உதவும் என்ற அடிப்படையில் இவர்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். சிரியாவில் தற்போது ஆட்சி மாற்றம் நடைபெற்று ஜுலானி என்ற ஒரு நபரால் ஆட்சி அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர் வந்து முன்னால் வந்து ஒரு ISIS அமைப்பில் இருந்து வெளியில் வந்து அமெரிக்காவில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு தற்போது அமெரிக்கா இஸ்ரேலுடைய ஆதரவாகவே அங்கு ஆட்சியில் அமர்த்தப்பட்டார். இதற்கு முன்பு இருந்த ஆசாத் என்ற சிரியாவில் இருந்த ஆட்சி வந்து ஈரான் மற்றும் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்குது. அதனால் வந்து அந்த வழியாக வந்து லெபனானுக்கு வந்து ஆயுதங்கள் வந்து ஹிஸ்புல்லாவுக்கு கடத்தப்படுகிறது. அந்த ஆசாத் ஆட்சி இருக்க வரையும் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இஸ்ரேல் இந்த ஒரு ஆட்சிக்கு ஒரு ஆதரவான நிலையை ஏற்படுத்தாங்க. இந்த ஜுலானின்னு சொல்லக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆட்சி HTSன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிக்கு வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தாங்க. அதாவது முன்னாள் தீவிரவாதியாக இருந்தவர் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய நண்பர்களாக மாறிட்டார். இதுதான் இப்போ சிரியாவில் இருந்தக்கூடிய நிலைமை. இந்த நிலைமையில் வந்து அதாவது இந்த HTS அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஈரானுக்கு எகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு மிகப்பெரிய ஒரு எதிரான ஒரு அமைப்பு. இந்த ட்ரூஸ் இன மக்கள் சிரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் பெரும்பாலும் அவங்க அங்கே வந்து அந்த பார்டரில் வந்து நிறைய மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. இந்த ட்ரூஸ் இன மக்களுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஏற்கனவே வந்து பழைய பஞ்சாயத்தெல்லாம் இருக்குது. சமீபத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ட்ரூஸ் இன மக்களை ஹிஸ்புல்லாக்கள் வந்து கொலை செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்க மேலே வந்து மிகப்பெரிய ஒரு கடுமையான எதிரி லிஸ்ட்டில் வச்சுருக்கக்கூடியவங்க. அதாவது ஹிஸ்புல்லாவுக்கும் ட்ரூஸ் இன மக்களுக்கும் ஆகாது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த HTS அமைப்பு இருக்குல்ல, அவங்களுக்கும் அந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் ஆகாது. ஸோ அந்த ஹிஸ்புல்லாவுக்கு HTS support பண்ணாது, அது சிரியா வழியாக ஆயுதங்களை கடத்தாது அப்படிங்கிற காரணத்தினால தான் அமெரிக்கா வந்து அந்த HTS அமைப்பை ஆட்சியில் வந்து கொண்டு வந்துச்சு, பழைய அந்த ஆசாத் அமைப்பை வந்து நீக்கிட்டு. 2 நாளுக்கு முன்பால் என்ன நடந்தது அப்படின்னா, சிரியாவில் ஒரு இந்த ட்ரூஸ் அமைப்புக்கும் அங்குள்ள இன்னொரு ஒரு பழங்குடி மக்களுக்கும் வந்து ஒரு வன்முறை வந்து வெடிக்குது. இந்த 2 பேத்துக்கும் வன்முறை வெடிக்கும் போது அந்த இப்போ இருக்கக்கூடிய சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த ட்ரூஸ் இன மக்கள் மீது அதிகமாக வன்முறை கட்டவிழ்த்து விட்டு அந்த மக்களை நிறைய பெற்ற கொலை செய்த வீடியோக்கள், அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவமனையில் நிறைய கூண்டோட நிறைய பேர்த்த கொலை செய்த வீடியோக்கள்லாம் டெலிகிராம் சேனலில் வந்து வருது. இந்த HTS அமைப்பு ட்ரூஸ் இன மக்கள் மீது தாக்குதல் நடத்திய காரணத்தினால இஸ்ரேல் வந்து அவர்களுக்கு ஆதரவாக வந்து சிரியாவுடைய டமாஸ்கஸ் தலைநகர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து தாக்குதல் நடத்துச்சு. குறிப்பாக அந்த இராணுவ தலைமையக, சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவ தலைமையகத்துக்கு மேலேயும் அந்த சிரிய அதிபருடைய பில்டிங் மேலேயும் வந்து நேற்று வந்து தாக்குதல் நடத்தி உடனடியாக சிரியாவில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன பகுதியில் இருக்கக்கூடிய சிரிய இராணுவம் உடனடியாக வெளியே போகணும்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்து, சிரியா இப்போ இருக்கக்கூடிய அரசும் உடனடியாக அதுக்கு ஒத்துக்கிட்டு அந்த பகுதியிலேருந்து நேற்று நைட்டே வெளியவும் போயிட்டாங்க. இவங்க இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பார்த்தீங்க, சிரியா அரசு வந்து HTS அரசு வந்து அமெரிக்கா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிற அரசு தான், இஸ்ரேல் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிற அரசு தான். ட்ரூஸ் இன மக்களும் வந்து அந்த இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு மக்கள். இன்னும் சொல்லப்போனால் ட்ரூஸ் இன மக்கள் தான் இஸ்ரேலுடைய இராணுவத்தில் நிறைய வந்து பதவியிலையும் பொறுப்புலையும் காவலாளிகளாகவும் இருக்கிறாங்க. நிறைய சிறைச்சாலைகளில் பொறுப்பில் இருக்கிறாங்க. நிறைய இந்த கீழ்மட்ட நிலையில் காவலாளிகளாக ட்ரூஸ் இன மக்கள் தான் இருக்கிறாங்க. இந்த ட்ரூஸ் இனம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு தனித்துவமான ஒரு மத அமைப்பு. இது வந்து ஒரு மர்மமான மத அமைப்புன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதனுடைய சடங்குகளோ இதனுடைய மத நம்பிக்கைகளோ பரவலாக வெளியே வந்து கிடைக்காது, பப்ளிக் பிளேசஸில் இது வந்து கிடைக்காது. இவங்க வந்து எகிப்திலிருந்து எகிப்தில் இருந்து இந்த மதம் தோன்றியதாகவும், இந்த மத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாத்திலிருந்து பிரிஞ்சு போன சியா அப்படிங்கிற ஒரு குரூப்பில் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாத்திற்கும் அந்த ட்ரூஸ் இன மக்களுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அந்த ட்ரூஸ் இன மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மறுஜென்மம், ஒரு மனிதன் ஒரு ஆன்மா வந்து மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுக்கும், அந்த பிறப்பினுடைய நோக்கம் சரியான உடன் தான் அது இறைவனுடைய போய் சேரும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தில் இருக்கிறாங்க. இஸ்லாத்தில் வந்து மறுஜென்மம் அப்படிங்கிற கான்செப்டே ஒன்றும் கிடையாது. இவங்க அந்த ஆன்மாவின் மீது தீவிர நம்பிக்கை உடையவர்கள். இந்த ட்ரூஸ் இன மக்கள் வந்து ஆன்மாவின் மீது மிக தீவிர நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறாங்க. ட்ரூஸ் இனத்தில் வந்து ஆன்மாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் இவர்கள் கடவுளை அளவுக்கு அதிகமாக நேசிப்பது, கடவுளின் நேசிப்பது எப்படின்னா ஒரு காதலன் காதலிக்கு எழுதுவது போல ஒரு கடிதம் எழுதுவது போலலாம் இவங்களுடைய வேத புத்தகங்களில் இருக்குது. அதாவது இவங்களுடைய முக்கிய அந்த வேத புத்தகங்களை எழுதி அந்த ஹம்சா பின் அலி அப்படிங்கிறவர் கடவுளை என் காதலன், நான் அவருக்காக ஏங்குகிறேன் அப்படிலாம் வந்து அந்த வார்த்தைகள்லாம் வந்து சொல்லியிருக்கோம். அளவு கடந்து கடவுளை நேசிக்கக்கூடிய ஒரு அந்த மக்கள், இன மக்கள், கடவுள் நம்பிக்கை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். இதில் ஏன் மர்மம் அப்படிங்கிறாங்கன்னா, இந்த மதத்துக்கு யாரும் மாற முடியாது, இந்த மதத்துலேருந்து யாரும் வெளியே வர முடியாது. அதே மாதிரி இவங்க திருமணமெல்லாம் வந்து வெளியில் நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த அவங்களுக்குள்ளேயே தான் திருமணம் பண்ணிக்குவாங்க, அவங்களுக்குள்ளேயே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண் கொடுக்கறது, மாப்பிள்ளை வீட்டார் மாப்பிள்ளை கொடுக்கறதெல்லாம் அது அவங்களுக்குள்ளேயே தான் நடக்கும். ஸோ இந்த ட்ரூஸ் இன மக்கள் இஸ்ரேலில் வந்து இருந்தாலும் இவர்கள் இஸ்ரேலில் இரண்டாம் தர குடிமக்களாக தான் கருதப்படுறாங்க. ஆனால் அப்பையும் அங்கே பொறுத்துக்கிட்டு இந்த இஸ்ரேலுடைய மக்களுக்கு கீழாக தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நில உரிமைகளோ வாக்குரிமைகளோ குறைவாக தான் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜூவிஷ் பீப்புளோட ஒப்பிடுகையில் இவங்க வந்து நினச்ச மாதிரிலாம் வீடெல்லாம் கட்ட முடியாது, அங்கே நிலம்லாம் இஸ்ரேலில் வாங்கி போட முடியாது. ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கு மிக விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர்கள். தற்போது இந்த காசாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடுகளை இடிக்கிற பணியாகட்டும், வீடுகளை இடிக்கிற வேலையாக இருக்கட்டும், அந்த ஹமாஸோடு நடக்கிற சண்டையாகட்டும், அதிகம் இறப்பது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரூஸ் பீப்புள்ஸ் தான். இந்த ட்ரூஸ் பீப்புள்ஸ் தான் காசாவில் இஸ்ரேலுக்காக ஃபைட் பண்ணுறாங்க. எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. என்னென்னா இந்த இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மாஸ்டர் பிளான் பண்ணி இறங்கக்கூடிய இந்த அமைப்பு எப்படி தன் இன மக்களை வந்து அங்கே உயிரிழக்க வைப்பாங்க, ஹமாஸோடு நடந்த சண்டையில் எப்படி உயிரிழக்க வைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ இந்த ட்ரூஸ் இன பீப்புள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இஸ்ரேல் சார்பாக அங்கே வந்து சண்டை போட்டுட்ருக்குறாங்க. இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துக்கு மேலே ஏன் தாக்குதல் நடத்துச்சு அப்படின்னா, அந்த அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குதல், ஹமாஸ் தாக்குதல்னால தான் நாங்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு மேலே தாக்குதல் நடத்துகிறோம், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றுறோம்னு சொல்லிச்சு. அடுத்தது ஹிஸ்புல்லாக்கள் வந்து லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் வந்து ஹமாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அதனால ஹிஸ்புல்லாக்கள் மேலே நாங்கள் சண்டைக்கு போகிறோம்னு சொல்லி போனாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், சிரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சாதகமான HTS கட்சி தான் அந்த இடத்துல ஆட்சியில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூஸ் இன மக்களும் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான இஸ்ரேலுடைய விசுவாசமுள்ள மக்கள். இப்போ இஸ்ரேலில் நெதன்யாகுவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியில் வந்து அங்கே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டிய இடத்துல வந்து கூட்டணி கட்சிகள் வந்து ஆதரவை வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஆதரவை வாபஸ் வாங்கினாலும் உடனடியாக நெதன்யாகு பதவி வந்து போகாது, அக்டோபர் வரையும் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் சிரியா மீது தாக்குதல், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பேருமே இஸ்ரேலுக்கு விசுவாசமானவங்க தான். சிரியாவில் இருக்கக்கூடிய HTS அமைப்பும் இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சிரியா இஸ்ரேல் பார்டரில் இருக்கக்கூடிய அந்த கோலன் மலை குன்றுகள் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீண்ட வருடமாக இருந்தக்கூடிய பிரச்சனை. அது வந்து இஸ்ரேல் வந்து அந்த பகுதியை வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ சிரியாவில் அந்த HTS அமைப்பு ஆட்சிக்கு வந்த உடனே அந்த குன்றை கொடுத்துட்டாங்க. இந்த மலைப்பகுதி நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த குன்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மற்ற பகுதிகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் வந்து தனது ஆக்கிரமிப்பை வந்து அதிகப்படுத்துது. அப்போ பிரச்சனை வந்து தனது எல்லையை விரிவாக்கம் பண்ணுதா அல்லது எல்லை விரிவாக்கம் பண்ணுற மாதிரி மற்ற நாடுகள்லாம் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத தான் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது உங்களுடைய எண்ணத்துக்கே விட்டுறேன் நான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே அடித்து நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. தாக்குதல் ட்ரோன் மேலே ட்ரோன் வந்து 100 ட்ரோனு, 200 ட்ரோனு, 400 ட்ரோன் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உக்ரைன் மேலே தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே அங்கே இருக்கிறாங்க. ஆனால் அங்கே உயிரிழப்புகள் வந்து குறைவு தான். அந்த போர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காசாவில் நடக்கிற உயிரிழப்பு வந்து அங்கே கிடையாது. அங்கே ட்ரோன் தாக்குதல் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஒரு 2 பேர் 20 பேர் 2 பேர் காயம் அடைஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அதே மாதிரி ஈரான் என்ன சொல்லியிருக்குன்னா சமீபத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய இந்த போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நம்புகிற மாதிரி இல்லை, இஸ்ரேல் வேறு ஏதோ பிளான் பண்ணிகிட்ருக்கு, நாங்களும் வந்து தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்கு. ஸோ எப்போ வேணாலும் எப்போ வேண்டுமானாலும் இந்த போர் வெடிக்கும் சூழ்நிலையில் தான் இருக்குது. அமெரிக்கா வந்து உக்ரைன் போர் மேலே ரஷ்யா உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்துகிறத நிறுத்த சொல்லி ஒரு 50 நாள் டைம் கொடுத்துருக்கு. அந்த டைம் கொடுத்து ஒரு 4-5 நாள் முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த 50 நாளுக்குள்ளேயோ அல்லது 50 நாள் முடிஞ்ச உடனேயாகவோ மிகப்பெரிய வந்து ஒரு போர் அல்லது ஒரு சூழ்நிலை மாற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஈரானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவிலேருந்து நிறைய ஆயுதங்கள் வந்து இறங்கியிருக்கு. 2-3 விமானங்களில் வந்து தொடர்ந்து வந்து ஆயுதங்கள் வந்து இறங்கிட்டு தான் இருக்குது. இஸ்ரேலுக்கு இப்போ வந்து நான் யார் கூடயாவது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனநிலை, வாங்க வாங்க யார் கூடயாவது நான் சண்டை போடணும் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி, அது சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இப்போ ஈரான் மாதிரி பெரிய எதிரிகளோட மோதாமல் அங்கே கொஞ்சம் சமாதானம் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு ஒரு டம்மியான ஒரு எதிரி, அதாவது டம்மியான எதிரினா என்ன சொன்னாலும் ஆமா போடுற ஒரு எதிரி சிரியாவால் ஒரு ஆட்சி இப்போ மாற்றத்தை ஏற்படுத்தி இஸ்ரேல் அமெரிக்கா சொல்லக்கூடிய ஒரு கைப்பிள்ளையாக hts அமைப்பு அரசாங்கத்தை அங்கே நிறுவி இப்போ வந்து அதுக்கு அந்த hts கூட சண்டை போடுற மாதிரி ஒரு ட்ராமா. என்னன்னா, நாங்கள் வந்து பாருங்கள் எங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் வருது அப்படிங்கிற மாதிரியும், அந்த hts அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன படுகொலையில் ஈடுபடுறாங்க, நாங்கள் இல்லை அப்படின்னா அந்த நிறைய மக்கள் அவங்க வந்து சாகடிப்பாங்க, அதனால தான் நாங்கள் வந்து போராடிடுறோம், அங்கே வந்து சிரியாவோட போராடுறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்களா, இல்லை வந்து எல்லாமே எதாச்சியாக நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அதாவது வந்து எப்படியாவது சண்டை போடணும், அதுதான் இப்போ நோக்கம். நம்ம வந்து ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் அதனுடைய நோக்கம். ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹவுதிகள், ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதிகள் வந்து வழக்கம் போல் ஒரு ராக்கெட்டை வந்து அங்கே இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து இஸ்ரேல் வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டே தான் இருக்குது. இந்த இஸ்ரேலுடைய சண்டை போடும் மனநிலை எப்போ ஆஃப் ஆகும் அப்படின்னா, ஒரு இரண்டாம் உலக போரோ அல்லது காசால இருக்கக்கூடிய இப்போ நடத்திட்டு வரக்கூடிய மிகப்பெரிய அந்த படுகொலைகள் வந்து அது மறக்கிற மாதிரி வேறு ஒரு பெரிய சம்பவங்கள் நடந்த பிறகு தான் இஸ்ரேல் வந்து சண்டை போடுறத ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ மீண்டும் வந்து நாளை வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.